நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமுதத்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முहुருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் முதீரயேத். அத த்விதீயோத்யாயः பிரதமஸ்கந்தः. வியாசோவாச்ச இதி சம்பிரஷ்ன சம்ஹృష్టோ விப்ராணாம் ரோமஹர்ஷணி பிரதிபூஜ்ய வச்சஸ்தேஷாம் பிரவக்தும் உபசக்கிரமே என்ற வேதியர்களின் கேள்விகளால் மகிழ்ச்சி உற்ற ரோமஹர்ஷனின் புத்திரர் அவர்களது வார்த்தையை ஆமோதித்து சொல்ல தொடங்கினார். சூதோவாச்சா எம் பிரவர்ஜந்தமனுபேதமபேத கிருத்யம் துவைபாயனோ விரகாதர ஆஜுஹாவ புத்ரேதி தன்மயதனயா தரவோ அபிநேதுஸ்தம் சர்வபூத ஹிருதயம் முனிமானதோஸ்மி. மகரிஷியாக உள்ளவரும் ஏகாக்கியாயும் எவ்வித வியாபாரமும் இல்லாதவரும் எல்லாவற்றையும் துறந்து செல்பவருமாய் உள்ள எந்த சுகபிரம்மத்தை வியாச பகவான் பிரிவாற்றமையால் பயந்தவராய் ஏ குழந்தாய் என்று கூப்பிட்டாரோ, மரங்களும் சுகரூபத்தை உடையவைகளாய் எதிரொலி செய்தனவோ, அப்படிப்பட்ட எல்லா உயிர்களிலும் சம்பந்தப்பட்ட சுகரை நான் வணங்குகின்றேன். யஸ்வானுபாவம் அகிலம் ஸ்ருதிசாகரமேகம் அத்தியாத்மதீபம் அதிதிதீரிஷாதாம் தபோந்தம் சம்சாரிணாம் கருணையாக புராணகுக்கியம் தம் வியாசசூனம் உபயாமி குரும் முனீனாம். எந்த சுகர் மிகவும் இருட்டாகிய பிறவிக்கடலை கடக்க விரும்புகின்றவளுக்கு ஆத்ம ஞானத்தை நேரில் விளக்குகிறதும் அசாதாரணமான பிரபாவத்தை உடையதும் எல்லா வேதங்களுக்கும் சாரமானதும் அத்விதீயமானதும் புராணங்களில் மிகவும் ரகசியமானதுமான ஸ்ரீமத் பாகவதத்தை சம்சாரிகளுக்கு கருணை பெருக்கால் சொன்னாரோ, அப்படிப்பட்ட மகர்ஷிக்கெல்லாம் குருவான வியாசரின் புத்திரரான ஸ்ரீ சுகரை சரணம் சரணமாக அடைகின்றேன். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் முதீரயேத். ஸ்ரீமன் நாராயணனையும் நரர்களுக்குள் சிரேஷ்டனான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவையும் தேவியான சரஸ்வதியையும் வியாச பகவானையும் வணங்கிய பிறகு ஜெயத்தை கொடுக்கிற இந்த பாகவதத்தை சொல்லுதல் வேண்டும். முனையசாது பிருஷ்டோகம் பவதவிர் லோகமங்கலம் யத்கிருத கிருஷ்ண சம்பிரசன்னோ ஏனாத்மா சுப்ரசீததி. எந்த கேள்வியினால் எனது ஆன்மாவானது மிக்க மகிழ்ச்சி அடையுமோ, கிருஷ்ண பரமாத்ம விஷயமான கேள்வியானது உங்களால் நான் கேட்கப்பட்டேன். எந்த கிருஷ்ண கதையானது மகரிஷிகளே நல்லதும் உலகக்ஷேமத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் உள்ளதோ, சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்தி ரதோக்ஷஜே அஹைதுக்கிய பிரதிகதா யயா ஆத்மா சம்பிரசீததி. எந்த தர்மத்தால் காரணமற்றதும் விக்னங்களால் கெடுக்கப்படாததுமான மகாவிஷ்ணுவினிடத்தில் பக்தியானது ஏற்படுகின்றதோ, எந்த பக்தியால் மனதானது மலர்ந்து மகிழ்கிறதோ, அந்த நிஷ்கர்மமா நிஷ்கர்மமாகவே மக்களுக்கு உத்கிருஷ்டமான தர்ம தர்மமாகும். வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதா ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானம் ச யத் ததை தத ததஹைதும். இறைவனை வாசுதேவனிடத்தில் செலுத்தப்பட்ட பக்தி யோகமானது வைராக்கியத்தையும் யாதென்று கேவல தர்க்காதிகளுக்கு வட்டாரத்தை அந்த பிரம்ம ஞானத்தையும் விரைவில் உண்டாக்குகிறது. தர்ம ஸ்வ அனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேன கதா சுயஹ நோத்பாதையே தயதி தியதி ரதிம் சிரம ஏவஹி கேவலம். எந்த தர்மமானது நன்கு அனுஷ்டானம் செய்யப்பட்டதாய் மக்களுக்கு விஸ்வக்சேனருடைய கதைகளில் அசக்தியை உண்டு பண்ணி பண்ணுவதில்லையானால் அப்பொழுது அது வெறும் பரிசிரமமாகவே முடியும். தர்மஸ்ய ஹ்யஹ பவபர்கஸ்ய நார்த்தோ அர்த்தாயோ உபகல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாஹி சம்ஹிருதா. மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தர்மத்திற்கு பொருளளவில் பொருளோ எனில் பலத்தை கொடுப்பதாக ஆவதில்லை. தர்மத்தையே முக்கிய பலமாக கொண்ட பெருமாளுக்கோ எனில் இச்சையானது பலப்பிராப்தியின் பொருட்டு நினைக்கப்படுவதில்லை. கர்மஸ்ய நேந்திரியே பிரீதி பிரீதிர் லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்துவ ஜிக்ஞாசா நார்த்தோ யஸ்சேக கர்மபிஹி. இச்சைக்கு இந்திரியங்களின் திருப்தியானது பலமாக ஆவதில்லை. எவ்வளவு நாள் ஜீவித்திருக்கிறானோ அவ்வளவுக்கு நா அவ்வளவுக்கு நாள்தான் திருப்தி. ஜீவனுக்கு பிரம்ம தத்துவத்தை அறிய வேண்டும் என்ற விருப்பம் இருத்தல் வேண்டும்.
பிரசித்தமான கர்மா அனுஷ்டானாதிகளால் ஏற்படும் யாதொரு ஸ்வர்காதிகள் உண்டோ அவையும் பயனன்று. வதந்தி தத்யே தத்தேவ விதஸ்தத்வம் யஜ்ஞா யஜ்ஞ யஜ்ஞான மத்வம் மத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்ததே. யாதொரு இரண்டற்ற அத்வைதமான ஞானமானது உபனிஷத்துக்களால் பிரம்மம் என்றும் பரமாத்மா என்றும் பகவான் என்றும் கோஷிக்கப்படுகின்றதோ அந்த ஞானத்தையே உண்மை என்று உண்மையை நான் உணர்ந்தோர் உரைக்கின்றார் உரைக்கின்றனர். தஸ்ரத்ததானா முனையோ ஞான வைராக்கிய யுக்தயா பஷ்யந்த்யாத்மனி சாத்மானம் பக்தியா ஸ்ருக் ஸ்ருதக்ருஹீதயா. தன்னையும் அந்த மெய்ப்பொருளையும் ஸ்ரத்தையோடு கூடிய மகரிஷிகள் சாஸ்திர சிரவணங்களால் ஏற்பட்ட ஞானம் வைராக்கியம் இவற்றோடு கூடிய பக்தியை கொண்டு தங்களது ஆத்மாவில் பார்க்கின்றனர். அத பும்பிர் த்விஜஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகசஹ ஸ்வனுஷ்டித சனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் அரிதோஷணம். ஆகையால் பிராமணோத்தமர்களே, வருண ஆசிரமப்படி வருண ஆசிரம பிரிவுப்படி மக்களால் நன்கு அனுஷ்டிக்கப்பட்ட தர்மத்திற்கு மகாவிஷ்ணுவை பிரசன்னராக ஆக்குவதே பயனாகும். தஸ்மாதேகேன மனசா பகவான் சாத்வதாம் பதிஹி ஸ்ரோதவ்ய கீர்த்திவ்யயச்ச தியேயே தியேயே பூஜையஷ்ட நித்யதா. ஆகையால் ஜீவன்களுக்கெல்லாம் பதியான மகாவிஷ்ணுவானவர் ஏகாகிரமான மனதால் எப்பொழுதும் கேட்க தக்கவர், ஸ்தோத்தரிக்கத் தகுந்தவர், தியானம் செய்ய தக்கவர், பூஜிக்கவும் தக்கவர். யத அனுஸ்தியாசீனா யுக்தா கர்மகிரந்தி நிபந்தனம் சிந்தந்தி கோவிதா ஸ்தஸ்ய கோ ந குர்யாத் கதாரதிம். எந்த இறைவனது தியானமாகிய கத்தியை கொண்டு விவேகிகள் அகங்காரம் என்ற முடிச்சை அவிழ்த்து கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட இறைவனது கதையில் ஆசையை உண்டு பண்ணுகின்ற கர்மாவை யார்தான் வைக்க மாட்டார்? சுஸ்ருஷோ ஸ்ரத்ததானஸ்ய வாசுதேவ கதாருச்சிஹி சியான் மகத்சேவ்யா விப்ரா புண்ணியதீர்த்தன் நிஷே நிஷேவனாத். ஏ பிராமணோத்தமர்களே, புண்ணிய தீர்த்தங்களை சேவிப்பதாலும் பெரியோருடைய பாத சேவையாலும் ஸ்ரத்தையோடு கூடியவனும் இறைவன் குணத்தை கேட்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவனுமான மனிதனுக்கு வாசுதேவனின் கதையில் விருப்பம் உண்டாகும். ஸ்ருண்வதாம் ஸ்வகதாம் விஷ் கிருஷ்ணஹா புண்ணியஸ்ரவண கீர்த்தனஹா ஹிருத்யந்தஸ்ததோஹ பத்ராணி விதுனோதி சுகுர்சதாம். எவரை பற்றி கேட்பதாலும் சொல்லுவதாலும் நன்மை உண்டாகுமோ அப்படிப்பட்டவரும் சாதுகளுக்கு நண்பனுமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோ எனில் தனது கதையை கேட்பவர்களது அந்தராத்மாவில் இருந்து கொண்டு அவர்களது மனத்தில் உள்ள கல்மஷங்களை போக்கடிக்கின்றார். நஷ்டப்பிராயேஷ்வ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவத் யுத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. பிரதிதினமும் பாகவதோத்தமர்களுக்கு செய்யும் சேவையாலும் ஸ்ரீமத் பாகவத பாராயணத்தாலும் பாபங்கள் நாசத்தை அடைந்த அளவில் புண்ணிய புருஷனான ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் பக்தியானது திருடமாக ஏற்படுகின்றது. ததா ரஜஸ்தமோ பாவா காம லோபாதயச்சயே சேத ஏதைரணாவித்தம் ஸ்திதம் சத்வே பிரசீததி. அப்படிப்பட்ட நிശ്ചல பக்தி ஏற்பட்ட அளவில் ரஜோகுணம் தமோகுணம் இவைகளிலிருந்து உண்டான எந்த காம லோபாதிகள் உண்டோ மேற்கூறிவைகளால் தீண்டப்படாததாய் மனமானது சத்வமூர்த்தியான இறைவன் இடத்தில் லயித்ததாய் அமைதியை அடைகின்றது. ஏவம் பிரசன்ன மனசோ பகவத் பக்தி யோகதா பகவத் தத்துவ விஞ்ஞானம் முக்த சங்கிரஸ்ய ஜாயதே. இவ்வாறு ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயண பக்தியால் அமைதி அமைதி உற்ற மனத்தை உடையவனும் விரக்தனுமான மனிதனுக்கு ஆத்ம சாட்சாத்காரமானது ஏற்படுகிறது. வித்யேக ஹிருதய கிரந்தி சித்தியந்தே சர்வ சம்சயா க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி திருஷ்ட ஏவாத்மனீஸ்வரே. தனது ஜீவாத்மாவில் இறைவனான பரமாத்மா பார்க்கப்பட்ட அளவில் ஹிருதயத்தில் ஏற்பட்ட அகங்கார ரூபமான முடிச்சானது நாசத்தை அடைகின்றது. அசம்பாவனை முதலிய எல்லா ஐயங்களும் நாசத்தை அடைகின்றன. இந்த மனிதனின் கர்ம வினைகளும் நாசத்தை அடைகின்றன. மனத்தால் நினைத்ததாலேயே இவ்வித நன்மைகளை தருபவர் நேரில் பார்க்கப்பட்டால் எதைத்தான் கொடுக்க மாட்டார்? அதோ வை கவையோ நித்யம் பக்திம் பரமயாமுதா வாசுதேவே பகவதி குர்வந்தியாத்ம பிரசாதனீம். ஆகையினாலேயே கவிகள், அதாவது புலவர்கள், மிகுந்த மகிழ்ச்சியோடு இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் ஆத்மாவை அமைதியோடு கூடியதாக செய்யும் பக்தியை எப்பொழுதும் செய்கின்றனர். சத்வம் ரஜஸ்தம இதி பிரகிருதே குணாஸ்தைர் யுக்தஹ பர புருஷ ஏக இஹாஸ்ய தத்தே ஸ்தித்யே ஸ்தித்யாதயே ஹரி விரிஞ்சே விரிஞ்சி ஹரேதி சம்ஞா ஸ்ரேயாம்சி தத்ர கலு சத்வனோ சத்வதனோர் நிருபாம் சியு. சத்வம் ரஜஸ்தமஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கையின் குணங்கள் இந்த உலகத்தினுடைய ஆக்கல் அழித்தல் அழித்தல் முதலானவைகளின் பொருட்டு அதுகளோடு சேர்ந்தவராய் சிரேஷ்டமான புருஷர் ஒருவரே நாராயணன், பிரம்மா, சிவன் என்ற மூன்று பெயர்களை தரிக்கிறார். அவைகளின் மத்தியில் சத்வகுணரூபியான வாசுதேவனாலேயே இந்த உலகில் மக்களுக்கு மங்களங்கள் ஏற்படுகின்றன. பார்த்திவா தாருணோ தூமஸ்தஸ்மாஸ் அக்னி ஸ்திரய ஸ்திரயீமயா தமஸ்ஸஸ்து ரஜஸ்தஸ்மாத் சத்வம் யத் பிரம்ம தரிசனம். பிருத்திவி சம்பந்தமான விறகிலிருந்து புகையும், அப்புகையிலிருந்து கார்கபத்தியம், ஆகவனீயம், தட்சிணாக்னி என்ற மூன்றான அக்னி உண்டாகிறது. தமோகுணத்திலிருந்து ரஜஸ் என்ற குணமும், அந்த ரஜோகுணத்திலிருந்து பரபிரம்ம ஞான ஹேத்துவான யாதொரு சத்துவ குணமுண்டோ அது உண்டாகிறது. பேஜிரே முனையோ ஆதாக்ரே பகவா பகவந்தம தம் அதோக்ஷஜம் சத்வம் விசுத்தம் க்ஷேமாய கல்பந்தே ஏ அனுதானிஹா. இக்காரணத்தால் முதலில் முற்காலத்தில் மகரிஷிகள் மிக பரிசுத்தமானவரும் சத்வரூபியாக உள்ளவரும் பகவானான வாசுதேவனை தங்களது நன்மையின் பொருட்டு சரணமாக அடைந்தனர். எவர்கள் எந்த மகரிஷிகளை அனுசரித்து இருக்கின்றனரோ அவர்கள் இவ்வுலகில் யோக்கியர்கள் ஆகிறார்கள். முமுக்ஷுவோ கோரரூபான் ஹித்வா பூத பதீனதா நாராயண கலாசாந்தா பஜந்தி ஹி அனுசூயவஹா. மோட்சத்தை அடைய விரும்புவர் பயங்கர உருவத்தை உடைய மற்ற க்ஷுத்ர தேவதைகளை விட்டு மற்ற தேவதைகள் இடத்தில் அசூயை அற்றவர்களாகவும் அமைதி உடையவர்களாகவும் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியே பஜிக்கின்றனர். ரஜஸ்தம பிரகிருத்திய சமசீலா பஜந்தி வை பித்ருபூத பிரஜா பிரஜேசாதீன் ஸ்ரீயை ஐஸ்வர்ய பிரஜோப்சவஹா. ரஜோகுணம் தமோகுணம் இவற்றை உடையவர்களும் சமான சமானமான குணம் உடையவர்களும் லக்ஷ்மி, ஐஸ்வர்யம், சந்தானம் இவற்றை விரும்புகின்றவர்களும் பித்ருக்கள், பூதங்கள், யமன் முதலியவர்களையே சேவிக்கின்றார்கள். வாசுதேவ பராவேதா வாசுதேவ பராமகா வாசுதேவ பராயோகா வாசுதேவ பராக்ரியாகா. மறைகள் யாவும் வாசுதேவனையே லட்சணமாக கொண்டிருக்கின்றன. யாகங்கள் யாவும் வாசுதேவனேயே பலமாக கொண்டவை. யோக சாஸ்திரங்களும் வாசுதேவனேயே குறிக்கின்றன.
கர்மாக்கள் யாவும் வாசுதேவனையே பிரயோஜனமாக உடையவை. வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபஹா வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிஹி. ஞான சாஸ்திரங்கள் வாசுதேவனேயே விஷயமாக கொண்டவை. தவமும் வாசுதேவனேயே பலமாக உடையது. தர்ம சாஸ்திரங்களும் வாசுதேவனேயே விஷயமாக கொண்டவை. ஸ்வர்க ஸ்வர்காதிகமும் வாசுதேவ பரமானதே. எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவேயே முடிவாக கொண்டவை. மதனபால கோபாலா, ராதே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.